திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை தேவாரம், பண் பேந்தை காந்தாரம், தலம் திருப்புகலூர், பதிகம் எட்டு, பாடல் இரண்டு. விரிகதிர் ஞாயிறு அல்லர் மதி அல்லர் வேத வெய்தி அல்லர் விண்ணும் நிலனும். விரிகதிர் ஞாயிறு அல்லர் மதி அல்லர் வேத வீதி அல்லர் விண்ணும் நிலனும். திரிதரு வாயு அல்லர் சிறு தீயும் அல்லர் தெளிநீரும் அல்லர் தெரியில். திரிதரு வாயு அல்லர் சிறு தீயும் அல்லர் தெளிநீரும் அல்லர் தெரியில். அரிதரு கன்னியாலை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவர். அரிதரு கன்னியாலை ஒரு பாகமாக அருள் காரணத்தில் வருவர். எரி அரவு ஆரம் நார்பர் இமை ஆளும் அல்லர் இமைபாரும் அல்லர் இவரே. எரி அரவு ஆரம் ஆர்பர் இமையாரும் அல்லர் இமைப்பாரும் அல்லர் இவரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த இரண்டாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலில் வந்து அவர் என்ன சொல்றார்? சந்திரன், சூரியன், அப்புறம் பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, சிவபெருமான் வந்து விரிந்த கதர்கு கதிர்களை கொண்ட சூரியனும் அல்ல, குளிர்ந்த சந்திரனுமாகி சந்திரனும் கிடையாது, வேதங்களில் குறிப்பிட்ட விதிமுறைகள் அல்ல, ஆகாயமும் அல்ல, பூமியும் அல்ல, நீரும் அல்ல, நில நிலனும் அல்ல, தீயும் அல்ல, ஆகாசமும் இல்லைங்கிற மாதிரி பஞ்சபூதத்தையும் குறிப்பிடுகிறார். அப்படி இருக்கிற சிவபெருமான் யார் அப்படின்னா, ஒரு தன்னுடைய ஒரு பாகத்தை வந்து அம்பாளுக்கு கொடுத்திருக்கும் எம்பெருமான் இந்த உலகையே காத்து ரட்சிக்கு ரட்சித்து கொண்டு இருக்கின்றார். அதே போல தீ போல கொடிய விஷத்தை உள்ள பாம்பினை வந்து தன் கழுத்தில் போட்டிருக்கிறார். அதே போல அவரை வந்து கண் இமைக்காம இருக்கக்கூடிய தேவர்களும் கிடையாது. அதே மாதிரி கண்ணை இமைத்து கொண்டிருக்கும் சாதாரண மனிதர்களும் கிடையாது. அவர் எல்லாருக்கும் மேற்ப உள்ள மேற் மேற்பட்டு உள்ள பரம்பொருள் அப்படிங்கிற மாதிரி இந்த சொல்ல இந்த பாட்டை சொல்லி முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.